உடல்நலக்குறைவால் சென்னை ஆழ்வார்பேட்டை தனியார் மருத்துவமனையில் இன்று அதிகாலை அனுமதிக்கப்பட்ட திமுக தலைவர் கருணாநிதியின் உடல்நிலை சீராக உள்ளதாக மருத்துவமனை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கருணாநிதிக்கு ஒவ்வாமையால் உடல்நிலை பாதிக்கப்பட்டு கடந்த சில வாரங்களாக வீட்டில் இருந்தவாறு சிகிச்சை எடுத்து வந்ததாக தகவல் வெளியானது. இந்நிலையில் இன்று அதிகாலை அவர் ஆழ்வார்பேட்டையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். கருணாநிதியுடன் திமுக பொருளாளர் மு க ஸ்டாலின், முன்னாள் அமைச்சர் பொன்முடி, முன்னாள் மத்திய அமைச்சர் தயாநிதி மாறன் உள்ளிட்டோரும் உடன் சென்றுள்ளனர். ஊட்டச்சத்து, நீர்ச்சத்து காரணமாக கருணாநிதி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் உடல்நிலை சீராக இருப்பதாகவும் மருத்துவமனை நிர்வாகம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கருணாநிதி சாதாரண அறையில்தான் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் விரைவில் வீடு திரும்புவார் என்றும் திமுக துணை பொதுச் செயலாளர் வி பி துரைசாமி தெரிவித்துள்ளார்.
தலைவர் கலைஞர் அவர்களுடைய உடல்நிலை சீராக இருக்கிறது. சற்று களைப்படைந்திருக்கிறார். அதற்கு மருந்து வழங்கப்பட்டிருக்கிறது. மிகவும் நன்றாக இருக்கிறார்.